பஞ்சாயிங்க, இவங்க வீட்டுக்கு நீ போனியா?
ஆமா.
அந்த தயிர் பால்லாம் துண்டு உடைச்சிட்டு வந்தியா?
எம்மா எம்மா, ராத்திரி நீ தூங்கின்னு இருந்தியா?
ஆமா.
அண்ணா பலராமனை எழுப்பி விட்டுக்கின்னு இவனுங்க வீட்டுக்கு நாங்க போனோமா?
பாத்தியா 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 பாத்தியா?
இரண்டி இரண்டி
இவங்க வீட்டுக்கு நாங்க போனோமா?
அதான் போனோமா அப்படி
ஐயோ ஐயோ, முழு குதிரையாவது சொல்ற மாட்டேங்குது.
ஓ, உங்க வீட்டுக்கு நாங்க போனோமா?
அப்புறம் வீட்டுல தயிர் பால் வெண்ணெய் மோர் எல்லாம் உரியில கட்டி வச்சிருந்தாளுங்க.
ஆ ஆ ஆ
எட்டி பாக்குறேன் எட்டல. அண்ணனை குனிய வச்சு அந்த அண்ணன் மேல உரல போட்டு அது மேல ஏறி நின்று உரியில இருக்கிற தயிர் பால் வெண்ணெய் இதெல்லாம் எடுத்து நாங்க சாப்பிட்டோம்.
ஆ நின்னு ஆ
பாத்தியா பாத்தியா பாத்தியா, உன் புள்ள சொல்றது காட்டியா?
ஏமா நாங்க சாப்பிட்டோம் அப்படின்னு இவனுங்க சொல்றாளுங்கம்மா.
ஐயோ ஐயோ அப்பா,
அது கண்டபடி யாரு?
யாரி பார்த்தா? யாரி பார்த்தீங்க?
நாங்க யாரும் பார்க்கல. சரி, நான் என்ன சொல்றேன், உன் குழந்தை வந்து இந்த பால் தயிர் வெண்ணெயெல்லாம் உடைக்கலன்னு நீ சொல்ற,
பாத்தியா? என்னங்க என் பிள்ளைங்களெல்லாம் திருட்டு வேலை செய்யாதீங்கடி.
நாங்க பார்க்கல.
ஆ
ஆனா உன் புள்ள இந்த தவறுலாம் செய்யும் போது கையும் களவுமா புடிச்சிட்டு வந்தா நீ அப்ப ஏத்துக்கிறியா?
ஆ ஆ ஏய், அதற்கு தகுந்த தண்டனை நான் கொடுக்கின்றேன். திருடனாக இருந்தால் கையும் களவுமாக பிடித்து கொண்டு வாங்க, நான் தண்டனை நான் கொடுக்கிறேன்.
ஆமா. ஏண்டி கேட்டுக்கிட்டா இதுக்கு மேல நம்ம பாய வேணாம்.
போங்கடி போங்க, நிக்காத, போங்க போங்க போங்க.
அண்ணா இது அவன் போட்டோம்
எதுக்கடா நாங்க மோர் கடைக்கு
கடந்து கேட்டா
இந்த மோர் நேரத்தை வச்சுட்டு தவறு. இன்னைக்கு இரவு அவன் வரும்பொழுது கையை கனமா பிடிக்கணும்.
ஆமா, தூங்காம விழுந்து பார்த்துருக்கணும். ஆமா
அதனால நீ என்ன பண்ணணும்? கண்ணுல ஆளுக்கு ஒரு ஒரு கிலோ மிளகாத்தூள் போச்சுங்க.
மிளகா தூள் போட்டு
தூக்கம் வராது இருக்கு. நீ
சரி, அந்த வாங்கடி மோர் எடுத்து வைங்கடி.
படுக்க தூங்குற மாதிரி அடிக்க.
அண்ணா,
தம்பி பையா.
நமது தாய் வீ நமது தாய் இடத்திலே வந்து அந்த கோபால பெண்கள் எல்லாம் வம்பு வழக்கு செய்து சென்றார்களே, அவர்களை சும்மா விடக்கூடாது.
ஆமா, ஆ உண்மைதான், கூடாது.
அதனால நாம எப்படி போகணும்?
எப்படியா?
கள்ள கூறவானை போல் முன்ன பின்னும் சுத்தி பார்த்து
முன்ன பின்ன சுத்தி பாரு.
கண்ணனும் புகுந்தேனே ஆயர்பாடி வெண்ணையும் தின்றேனே. அண்ணா பலராமா, அள்ளி வெண்ணை தந்தேன் ஓங்கு ஆதி, அள்ளி வெண்ணை தந்தேன் ஓங்கு நீ என் உளவழி கையை நீங்கள் வாங்கி
ஓ தம்பி பையன்,
எடுக்காதீங்க எங்க?
போங்க. இப்போ
ஆ வேண்டி என்ன என்றால் ஆ
அதனால வேண்டி நான் என்ன சொல்லுகின்றேன், இப்பொழுது அவர்கள் நம்ம இந்த அளவுக்கு கேவலப்படுத்துறாங்களே, அவங்கள சும்மா விடக்கூடாது.
ஆமா கூடாது.
அதனால தேலு பூரா பாம்பு தேலு பூரா நல்லா தேலு பூரா இந்த தெருவையெங்கும் எல்லாம் காண போவோம்.
ஆ ஆ ஆமா பாம்பு
ஐயா பாம்பினாலே பாம்பினாலே பாம்பு போரா பாவையரை பங்கமாக செய்திடுவோம்.
காசு வாங்கடா எல்லாத்தையும் இல்லைங்க, காசு வாங்கடா.
ஓய் தட்டு பையா ஓடி வந்துரு ஓடி
ஐயோ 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 புடிடி புடிடி ஐயோ ஐயோ புடிடி இருடி இருடி ஐயோ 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 இருடி இருடி ஐயோ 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 இருடி ஏண்டி ஓ பாரு அந்த கண்ணை.
என்ன புடிங்களா? ஐயோ
ஏய் அடி மத்தால அடித்தாலும் ஒரு அடி, மத்தால அடித்தாலும் ஒரு அடி.
போட்டாங்கடா.
ஏ மத்தால அடித்தாலும் ஒரு அடி.
அடிகழுதிங்கடி
ஏய் ஏய்
அடிகழுதிங்கடி ஐ ஐ ஆறு அவளுங்க அடிகழுதிங்கடி.
ஏய் இப்ப மாட்டிக்கிறான் பாத்தியா கண்ணா?
அடிக்காதுவா.
நீ இப்பேற்பட்ட வாய் தானே இந்த வெண்ணையும் பாலையும் சாடுது.
ஆ ஐயோ
இந்த தாடாயிலே வாயிலே போடுறான். இதுக்கு மேல விடக்கூடாது. அடியே சோதா.
வா வா நட நட வா.
இரு, நாம இப்படியே காட்டிட்டு போனா. ஆமா ஆமா, வாடி வாடி.
சிவானி
அடியே சோதா,
என்னங்கடி உங்களுக்கெல்லாம் வேலை இல்லையா?
நாங்க வேலை இல்லாம தான் மோரி தயிர் பால் திருப்பி வைக்கிறத விட்டுட்டு உன் வீட்டை தேடி வந்துக்கிறோம்.
ஒரு நாடகத்துக்கு ஆம்பளைங்க சேர்ந்தாரு. ஆ எங்கடி இதை காட்டானுங்களா?
உன் பிள்ளை பண்ண காரியத்தை பாத்தியா? எங்க கவுடுடி.
எங்க?
ஐயோ எங்கடி?
ஐயோ
அசோகா
திருட்டு பையா.
ஏமா
ஏண்டா
திருடாண்ட சாண
ஏய் ஏமா, நேற்று இதே மாதிரி ஒரு செப்பு தவளை கொண்டு வந்து கொடுத்தேன் இல்ல, அதே மாதிரி இதே எடுத்து போய் பீரோவில் வைமா.
ஆமா
ஏமா அந்த பையன்கள் எடுத்து போய் இந்த தாச்சியா
கழுகுல வைக்கிறதா?
நீ இதே மாதிரிதான் எல்லாத்தையும் திருடி திருடி எடுத்துட்டு வந்து மாடி மேல மாடி வச்சுக்கிட்டு மாடி மேல மாடி வச்சு மாடி மேல மாடி மாடி மேல மாடி வச்சுக்கிட்டு இதே மாதிரிதான் இதே மாதிரிதான் சேர்த்து வச்சுக்கிறியா? அம்மா அட்டிங்க அம்மா நகை
இருங்கடி ஏண்டி
ஏண்டி கேட்டா உன் பிள்ளை பண்ற அரும்பெல்லாம் எங்களால தாங்க முடியல. இதற்கு மேற்பட்டு இதற்கு மேற்பட்டு நாங்க இந்த நாட்டுல இருக்க மாட்டோம்மா.
அம்மா அம்மா,
எங்களுக்கு வேணாம். இந்த நாட்டை விட்டு நாங்க உயிர் போய்கிறோம்.
நீங்க எதுவுல மக்கள் யாவற்றமான வாழ்வில் இந்த நாட்டை விட்டு போய்விட்டால் நான் வரைக்கும் எனக்கு பெருமை உண்டா?
ஆமா,
அதனால உங்களிடத்துல மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்.
அதனால
நீங்க யாரும் போகாதீங்க. என் மகனை நான் கண்டிக்கிறேன்.
இந்த ஊர்ல இருந்தா உன் மகனுக்கு இந்த மாதிரி பண்ணி எங்கேயாவது வெளியில அனுப்பி வைங்க.
அம்மா நீ போ, நான் கண்டிக்கிறேன். ஒரே கண்ணா, அவங்க வீட்டுல அட என்ன ஏண்டா திருடி தேடு போவான கண்ணம் உரல்ல கட்டி வச்சாலும் தெரியும்.
ஏம்மா
உரல்ல கட்டி
நம்ம வீட்டுல
இனிமேட்டு போவியா? அவங்க வீட்டுக்கெல்லாம் போவியா? உரல்ல கட்டி வச்சு உன்னை உதைக்கிறேன். உன்னை தெரியுமா அடிச்சிருக்கு தெரியுமா?
நீங்க ரெண்டு பேரும் இல்லப்பா.
அவளுக்கு எதிர்த்து வந்து வாய்க்கு வந்தபடியெல்லாம் இடத்தில் பேசினார்கள் அந்த எதுகுல மக்கள்.
நம்ம
போ போடா, எங்க சென்று சென்று நீங்க அங்க
கேளுங்கள் பெரியோர்களே, அசோதையாருக்குடைய அன்னையானவள் கண்ணா இப்படி அநாகதம் செய்கின்றாயே என்று என்னை உரலிலே கட்டிவிட அந்த உரலோடு இழுத்து வருகின்ற பொழுது இரண்டு மருத மரத்தின் இடையே நான் செல்லுகின்ற வேளை என்னுடைய பாதமானது அந்த உரலிலே பட்டது.
அன்னையானவன் என்று உரலிலே கட்டவும் பொழுது நேரம் ஆ ம் அந்த மருத மரத்திலே படவும் ஆ பிறகு
ஆ படவும் அதன் பிறகு நான் அந்த அந்த புறம் சென்று இழுக்கின்ற பொழுது அந்த உரலானது இரு மரத்து இடையிலையும் அகப்பட்டு கொண்டது.
சென்று ஆ உரலானதும் அகப்பட்டுக் கொண்டு உடனே சாய்ந்து இருந்து ஆ வந்தோம்.
பலம் கொடுத்து இழுத்த உடனே இரண்டு மரமும் கீழே சாய்ந்தது. அதிலே இருந்து இந்த இரண்டு பிள்ளைங்க வடிவாக வந்தார்கள். இவர்கள் யார் என்றால் குபேரனுடைய மகன்கள்
மகன் ஆ
நலக்கூபன் மணிக்கிருபன் சொல்லக்கூடிய இருவர்களும் ஒரு காலத்திலே அம்மனமாக எந்தவித ஒரு ஆடை இல்லாமல் நீர்வாடையிலே நீராடி கொண்டிருந்தார்கள்.
மணிக்கிறவன் ஆ ஆமாம் இல்லாது ஆ இருந்தார்.
அந்த வழியாக வந்த நாரதர் பார்த்து, அப்பா, ஒரு நல்ல குடும்பத்தில பிள்ளையாக பிறந்து பெரிய செல்வந்தர் குடும்பத்திலே பிள்ளையாக பிறந்து நீங்கள் எந்தவித ஒரு உணர்வும் இல்லாமல் மரக்கட்டைக்கு சமமாக அம்மனமாக நீராடியதால் மருத மரமாக போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தார்.
பார்த்தார். ஆ பிறந்து ஆ இல்லாது ஆமாம் நீராடியதால் சாபம் கொடுத்தார்.
சுவாமி, எங்களுக்கு சாபம் எப்போ தீரும் என்று கேட்ட உடனே கேட்ட உடனே ஆண்டவனா இருக்கும்படியான நாராயணன் மூன்றாவது யுகமாக துவாபர யுகத்தில் தேவிக்கு வயிற்றிலே பிறந்து அசோதை மனையில் வளர்கின்ற பொழுது உரலோடு இழுத்து வர அவருடைய பாதம் உங்கள் மீது படுமையானால் அப்பொழுது உங்களுக்கு சாப விமோச்சனம் அப்படி என்று சொல்ல அதன் பொருட்டு இப்போ சுய வடிவம் பெற்றீர்கள்.
எப்போ ஆகும். உடனே ஆ யுகத்திலே பிறந்து உடனே அற பட்டால் ஆ சொல்ல மற்றும்
நீங்க போங்க, நான் பொறுமையா வரேன்.
அண்ணா இங்கே வா. இனி முதல் கொண்டு இங்கே உனக்கு வேலை கிடையாது.
ஆமா ஆ
எல்லா எதுகுல மக்கள் பெண்கள் எல்லாம் ஓடி வந்து இடத்தில் முறையிடுகிறார்கள்.
ஆமா
நாம் வீட்டில் கூடிய ஆடு மாடுகள் எல்லாம் ஓட்டிக்கொண்டு நீ வனத்தின் பார்க்கமாக செல்ல வேண்டியது.
ஆ ஆ என்னதுமா?
படி இது என்ன தெரியுமா? அதுதான் கம்பளி.
கம்பளி.
இந்த அப்படி கஞ்சி கொடுவ.
ஏ இது கஞ்சி. ம் ஆ ஆ ஆ ஆ தெற்கு.
நான்கு திக்கு எங்கெங்க நீ செல்ல வேண்டும் தெரியுமா? மேற்கு, கிழக்கு, தெற்கு. வட திசை நீங்க செல்லப்படாது.
ஏன் வட தோசைக்கு போகக்கூடாது?
வடதோசையா?
ஆ வட திசையில.
வட திசையில் பூச்சி இருக்கிறது. ஆமா, அங்க போகாத.
சரிம்மா. ஆ
இந்த மூன்று திசைகளும் காலையில போறவன் ஆடு மாடுகளை மேய்த்துக் கொண்டு சாயந்தரம் தான் நீ வர வேண்டும்.
ம் ஆ ஏம்மா நான் போற இடம் கானகம், அது வெட்ட வெளியான இடம், அங்க யாரும் இருக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா
ஆடு மாடுகளை மேய்ச்சி கொண்டு இருக்கும் பொழுது இது கேழ்வரகு கஞ்சி கொடுத்துருக்குற, இதை சாப்பிட்டா உப்பு இருக்குமோ இருக்காதோ?
ஆ ஆமா ஆ ஆ நான் ஒப்பிட்டேன் ராஜா, ஒப்பிட்டேன்.
என்ன இன்னும் கொஞ்சம் உப்புமா?
ஆமா, ஒண்ணு முப்பத்தி ஒண்ணு.
இப்ப கிடையாது அதெல்லாம்.
ஆ ஆ சரி.
அதனால எல்லாத்தையும் வச்சிருக்கிறேன்.
ஆ
சென்று அங்கே உணவருந்தி விட்டு ஆடு மாடுகளை மேய்த்து பத்திரமா மூணு திசைக்கு போ.
ஆ ஆ சரி சரிம்மா, நான் போகல போ.
வட திசைக்கு வரைக்கும் போகாத. போயிட்டு வரியா?
ஆ அன்னையாய் கூடிய அசோதையானவள் கண்ணா நான்கு திசையிலே மூன்று திசை போகலாம், வடக்கே போகக்கூடாது என்று தடுத்தார்.
போயிட்டு வா, போயிட்டு வா.
ஏனோ ஆ நதி
அது ஏன் என்றால் வடக்கே யமுனா நதி இருக்கிறது. அந்த யமுனையிலே ஒரு பெரிய மடு இருக்கிறது.
மாடு ஆ
அந்த பெரிய மடுவிலே காளிங்கன் என்று சொல்லக்கூடிய அரக்கன் ஐந்து தலை நாகமாக வடிவை தாங்கி அந்த மடுவிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றான்.
ஆமா வருகின்றான்.
அந்த பக்கம் ஆடுகள் மாடுகள் மனிதர்கள் யார் வந்தாலும் வாளாலே சுருட்டி இழுத்து வாயில போட்டு சாப்பிட்டுறான்.
வந்தாலும் எடுத்து ஆ வேண்டு போ போ.
அதனால அந்த பக்கம் யாரும் போறது கிடையாது. அந்த காளிங்கனை அடக்கணும். யமுனை என்ற நதிதானிலே ஓடிய குளித்த அறங்கொண்ட காளிங்கன் மீது ஆடிய நடித்தன. ஐயா மாறங்கொண்ட காளிங்கன் மீது ஆடிய நடித்த ஐயா ஆடிய நடித்த சமயன் பயந்திட தந்தை தாய் கலங்கிட. ஐயா சமயன் பயந்திட தந்தை தாய் கலங்கிட. கமலக்கண்ணா என்று கோபி மார்களும் முறையிட. ஐயா மார்களும் முறையிட. காளிங்கா,
சுவாமி
இன்று முதல் யாரையும் நீ துன்புறுத்த கூடாது.
முதல் அப்படியே துன்புறப்பட்டமான சுவாமி.
ஏனென்றால் உன் மீது நான் நர்த்தனம் செய்ததினாலே எனக்கு காளிங்க நர்த்தனம் என்ற நாமதேயம் விளங்கும்.
ஏனோ ஆ உண்டு சுவாமி.
அது ஒரு பக்கம் இருந்தாலும்
காலை கொஞ்சம் கீழே இறக்குறையா? இறக்கி விட்டால் பசி எடுக்கிற மாதிரி இருக்குது. ஆ
என்ன தயாரா இருக்கும் போலாம் இரு.
இருந்தாலும் ஆ
அப்படி இருந்தாலும் கூட என்னை வணங்க வருகின்றவர்கள் உன்னை வணங்குவார்கள்.
அனைவரும் ஆ மட்டும்
இந்த காலம் உள்ள மட்டும் உன்னுடைய புகழானது விளங்கிக் கொண்டே இருக்கும்.
அப்படியே இருக்கட்டும் சுவாமி.
ஆகட்டும்.
ஏய் வாங்கடி, டேய் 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 வாங்கடி, டேய் கேளுங்க கொடுங்கடி வாங்கடி.